வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
159 ஆசனங்களை கைப்பற்றி பாரிய வெற்றி பெற்ற தேசிய மக்கள் சக்தி தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி. வடக்கு கிழக்கில் 8 ஆசனங்களை பெற்றுக்கொண்ட தமிழரசு கட்சி. யாழில் சுமந்திரன் தோல்வி, ஸ்ரீதரன் வெற்றி. 65,000 விருப்பு வாக்கை பெற்ற சாணக்கியன், 5,000 வாக்குடன் நாடாளுமன்றம் செல்லும் செல்வம் அடைக்கலநாதன். அனுர அலையினால் தோல்வியடைந்த முன்னாள் அமைச்சர்கள் ரணில் மற்றும் மகிந்த அணிக்கு 8 ஆசனங்கள். அமெரிக்காவின் புதிய சுகாதார அமைச்சராக சர்ச்சைக்குரிய ராபர்ட் எஃப் கெனடி தெரிவு. டிரம்பின் செயற்பாட்டால் அதிர்ச்சியில் சுகாதாரத்துறை.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி 159 ஆசனங்களை கைப்பற்றி பாரிய வெற்றியை பெற்றுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து இலங்கையில் காணப்பட்ட அனுர அலையினால் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற தேர்தலில் அதிக ஆசனங்களை கைப்பற்றி 3/2 பெரும்பான்மையை பெற்றுள்ளது.
இலங்கையில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி 68,63,186 வாக்குகளை பெற்று 141 ஆசனங்களை கைப்பற்றிய நிலையில் 18 தேசிய பட்டியல் ஆசனங்களூடாக மொத்தமாக 159 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. குறிப்பாக அனுர அலையினால் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி பின்தள்ளப்பட்டுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோரின் கட்சிகளான புதிய ஜனநாயக முன்னணி மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆகியவையும் தோல்வியை சந்தித்துள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தி 19,68,716 வாக்குகளை பெற்று 35 ஆசனங்களையும் தேசிய பட்டியல் மூலம் 5 ஆசனங்களையும் பெற்று மொத்தமாக 40 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. தமிழரசு கட்சி 2,57,813 வாக்குகளை பெற்று 7 ஆசனங்களையும் தேசிய பட்டியல் மூலம் ஒரு ஆசனத்தையும் பெற்று மொத்தமாக 8 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணி 5,00,035 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களையும் தேசிய பட்டியல் மூலம் 2 ஆசனங்களையும் பெற்று மொத்தமாக 5 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. அத்துடன் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3,50,429 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 87,038 வாக்குகளை பெற்று 2 ஆசனங்களையும் கைப்பற்றியதுடன் 2 கட்சிகளும் தேசிய பட்டியல் மூலம் தலா ஒரு ஆசனங்களை பெற்று மொத்தமாக தலா 3 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளன. மேலும் ஐக்கிய தேசிய கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், சுயேட்சை குழு 17, இலங்கை தொழிலாளர் கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனங்களையும் கைப்பற்றியுள்ளன. அதே நேரம் சர்வஜன அதிகார கூட்டணி தேசிய பட்டியல் ஊடாக ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டுள்ளது.
நாடாளுமன்ற தேர்தல் ஊடாக மறுமலர்ச்சி யுகத்தை ஆரம்பிக்க தோள் கொடுத்த அனைவருக்கும் நன்றி என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். 159 ஆசனங்களை கைப்பற்றி தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற தேர்தலில் பாரிய வெற்றியை பெற்றுள்ள நிலையில் அவர் இதனை கூறியுள்ளார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி 8 ஆசனங்களை கைப்பற்றியுள்ளது. வடக்கு கிழக்கில் 7 ஆசனங்களை கைப்பற்றிய நிலையில் ஒரு தேசிய பட்டியல் ஊடாக மொத்தமாக 8 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. எனினும் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்லும் தமிழரசு கட்சியின் உறுப்பினர் தொடர்பான விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை.
நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சி திருகோணமலை தவிர்ந்த வடக்கு கிழக்கின் ஏனைய மாவட்டங்களில் தனித்து போட்டியிட்டதுடன் திருகோணமலையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து போட்டியிட்டிருந்தது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் தமிழரசுக் கட்சி முதன்முறையாக தேசிய கட்சியான தேசிய மக்கள் சக்தியிடம் தோல்வியடைந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தி 3 ஆசனங்களை கைப்பற்றியதுடன் தமிழரசுக் கட்சி 63,327 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் விடுதலை முன்னணி யாழ்ப்பாணத்தில் 853 வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தது. அதேபோன்று வன்னியிலும் தமிழரசுக் கட்சி தேசிய கட்சிகளிடம் தோல்வியடைந்ததுடன் 29,711 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. மட்டக்களப்பில் 96,975 வாக்குகளை பெற்று 3 ஆசனத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. அத்துடன் திருகோணமலையில் 34,168 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், அம்பாறையில் 33,632 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியுள்ளது.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் tamil கட்சிகளின் பிளவு நிலைகளின் பிரதிபலனை தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. tamilar தாயகத்தில் எதிர்பார்த்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் இந்த ஆண்டு வாய்ப்பை இழந்துள்ளனர். செல்வம் அடைக்கலநாதன் குறைந்த விருப்பு வாக்குகளுடன், சாணக்கியன் அதிகூடிய விருப்பு வாக்குகளுடனும் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ளனர். அதே நேரம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன், எம்.ஏ. சுமந்திரன், சிவனேசதுரை சந்திரகாந்தன் ஆகியோர் நாடாளுமன்றம் செல்லும் வாய்ப்பை இழந்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம், வன்னி மாவட்டங்களுக்கான தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியே முன்னிலையில் காணப்படுகின்றது. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் மாவட்ட தேர்தல் தொகுதியிலிருந்து விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 80,830 வாக்குகளை பெற்று 3 ஆசனங்களை பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி 63,327 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 27,986 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. சுயேட்சை குழு 17 27,855 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றுள்ளது. வன்னி தேர்தல் தொகுதியில் ரவிகரன், செல்வம் அடைக்கலநாதன், ரிஷாட் பதியுதீன், காதர் மஸ்தான், திலகநாதன், ஜெகதீஸ்வரன் போன்றோர் தெரிவாகியுள்ளனர். அதன்படி தேசிய மக்கள் சக்தியிலிருந்து இளம் குமரன், ஸ்ரீ பவானந்தராஜா, ரஜீவன் ஆகியோர் நாடாளுமன்றிற்கு தெரிவாகியுள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியில் இருந்து ஸ்ரீதரனும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸில் இருந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும், சுயேட்சை குழு 17 இருந்து வைத்தியர் அர்ஜுனாவும் தெரிவாகியுள்ளனர். நடந்து முடிந்துள்ள நாடாளுமன்ற தேர்தலின் திருகோணமலை மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி 18,461 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை வெற்றி கொண்டுள்ளனர். இலங்கை தமிழரசுக் கட்சியிலிருந்து குகதாசன் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றக்கு தெரிவாகியுள்ளார். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சி 96,975 வாக்குகளை பெற்றுக்கொண்டு 3 ஆசனங்களை வெற்றி கொண்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழரசுக் கட்சி சார்பில் ஸ்ரீநேசன், சாணக்கியன், வைத்தியர் ஸ்ரீநாத் ஆகியோர் தெரிவாகியுள்ளனர். தேசிய மக்கள் சக்தி கட்சி 55,498 வாக்குகளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெற்றுக் கொண்டுள்ளதுடன் ஒரு ஆசனத்தை வெற்றி கொண்டுள்ளனர். அத்துடன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 40,139 வாக்குகளை பெற்றுள்ளதுடன் ஒரு ஆசனத்தை வெற்றி கொண்டுள்ளது. இதேவேளை tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் 31,286 வாக்குகளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெற்றுக் கொண்டுள்ளதுடன் எவ்வித ஆசனங்களையும் பெற்றுக் கொள்ளவில்லை. அம்பாறையில் tamil பிரதிநிதித்துவம் காக்கும் பொருட்டு tamil கட்சிகள் இணைந்து கொண்டதன் மூலம் அதன் பிரதிபலன் கிடைக்க பெற்றுள்ளது. அதன்படி அம்பாறை மாவட்டத்தில் தமிழரசுக் கட்சியிலிருந்து கவீந்திரன் கோடீஸ்வரன் நாடாளுமன்றக்கு தெரிவாகியுள்ளார்.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈழமக்கள் ஜனநாயக கட்சி, tamil மக்கள் கூட்டணி, ஜனநாயக தேசிய கூட்டணி உள்ளிட்ட tamil கட்சிகள் வடக்கு கிழக்கில் தோல்வியடைந்துள்ளன. குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா, அங்குஜன் ராமநாதன் உள்ளிட்ட தரப்பினர் தோல்வியை சந்தித்துள்ளதுடன் நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகும் வாய்ப்பையும் இழந்துள்ளனர்.
வடக்கு கிழக்கில் இந்த முறை tamil கட்சிகள் பிரிந்து நின்று தேர்தலில் போட்டியிட்டமை, அதிகளவான கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் களமிறங்கியமை tamil மக்களை தேர்தலில் தோல்வியடைய செய்துள்ளது. குறிப்பாக tamil கட்சிகள் யாழ்ப்பாணத்தில் பிரிந்து நின்று வாக்குகளை கேட்டமை மக்கள் மத்தியில் குழப்பத்தையும் விமர்சனத்தையும் ஏற்படுத்தியிருந்ததுடன் மக்கள் tamil கட்சிகளுக்கு இந்த தேர்தலின் ஊடாக சிறந்த செய்தியையும் வழங்கியுள்ளனர். குறிப்பாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஜனாதிபதி தேர்தலை புறக்கணித்து நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட நிலையில் யாழ்ப்பாணத்தில் 27,986 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 22,513 வாக்குகளையும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 17,730 வாக்குகளையும், tamil மக்கள் கூட்டணி 13,295 வாக்குகளையும், ஜனநாயக தேசிய கூட்டணி 12,427 வாக்குகளையும், ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு 7,496 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளன. இவ்வாறான ஒரு சூழலிலேயே சுயேட்சை குழு 17 யாழ்ப்பாணத்தில் 27,855 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. வன்னி தேர்தல் தொகுதியில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 21,102 வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 7,492 வாக்குகளையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 6,570 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளன. திருகோணமலையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1,542 வாக்குகளையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 1,216 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளன. மட்டக்களப்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 14,540 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1,784 வாக்குகளையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 1,148 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளன. அம்பாறையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 7,227 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 1,090 வாக்குகளையும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி 736 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டுள்ளன.
நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் முன்னாள் அமைச்சர்கள் பலர் தேர்தலில் வெற்றி பெற தவறியுள்ளனர். அதே நேரம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் தோல்வியடைந்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா முன்னாள் அமைச்சர்களான மஹிந்த அமரவீர, காஞ்சன விஜயசேகர, ரமேஷ் பத்திரன, மனுச நாணயக்கார ரொசான் ரணசிங்க, எஸ்.எம். சந்திரசேன, துமிந்த திசாநாயக்க, பவித்ரா வன்னியாராச்சி, ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய, பிரேமித பண்டார தென்னகோன், ரோகண திசாநாயக்க, நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா, ஹரின் பெர்னாண்டோ, சன்ன ஜெயசுமன, ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச மற்றும் நிபுண ரணவக்க ஆகியோரும் தேர்தலில் தோல்வியடைந்து நாடாளுமன்றம் செல்லும் வாய்ப்பை இழந்துள்ளனர். அத்துடன் கடந்த 2000ஆம் ஆண்டு முதன் முதலாக நாடாளுமன்றம் சென்று 2 தசாப்தங்களுக்கு மேலாக பணியாற்றிய முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ 24 ஆண்டுகளில் முதல் முறையாக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்துள்ளார். அத்துடன் புதிய ஜனநாயக முன்னணியில் போட்டியிட்ட அலி சப்ரி ரஹீம் படுதோல்வி அடைந்துள்ளார். பதுளை மாவட்டத்தில் தராசு அணியில் போட்டியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரவிந்தகுமார் தேர்தலில் தோல்வியடைந்துள்ளார். மேலும் ஒலிவாங்கி சின்னத்தில் போட்டியிட்ட வடிவேல் சுரேஷ் மற்றும் அவரது மகன் ஜெயின் பிரதீஷ் ஆகியோரும் தேர்தலில் தோல்வியடைந்துள்ளனர். அத்துடன் சாகல ரத்நாயக்க, சரத் வீரசேகர, உதய கம்மன்பில உள்ளிட்ட பலரும் நாடாளுமன்ற உறுப்பினமையை இழந்துள்ளனர்.
இலங்கை தமிழரசு கட்சியின் வீட்டு சின்னத்தில் போட்டியிட்டு வன்னி தேர்தல் மாவட்டத்தில் வெற்றியீட்டிய முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரனை வரவேற்கும் நிகழ்வு இன்று முல்லைத்தீவு நகரில் இடம்பெற்றுள்ளது.
இதன்போது ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற தேர்தலில் தனக்கு வாக்களித்த tamil மக்களுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாகவும் தனது மக்கள் சேவையை திறம்பட மேற்கொள்வேன் எனவும் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் வீட்டு சின்னத்தில் போட்டியிட்டு வன்னி தேர்தல் மாவட்டத்தில் வெற்றியீட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரனை வரவேற்கும் நிகழ்வு இன்று அவரது ஆதரவாளர்களால் முல்லைத்தீவில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலை 10 மணியளவில் ஆரம்பமாகிய குறித்த நிகழ்வில் மக்களால் வெற்றியீட்டிய வேட்பாளருக்கு மாலை அணிவித்து வரவேற்கப்பட்டதுடன் பட்டாசு கொளுத்தி வெற்றி கொண்டாட்டத்திலும் ஈடுபட்டிருந்தனர். தேர்தல் சட்டத்தை மீறி குறித்த நிகழ்வை நடத்த காவல்துறையினர் தடை விதித்த போதிலும் பெருமளவான மக்கள் திரண்டு இந்த வரவேற்பு நிகழ்வை நடத்தியிருந்தனர். குறித்த வெற்றி வரவேற்பு நிகழ்வில் முல்லைத்தீவு மாவட்ட மக்கள், சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அத்துடன் வெற்றியீட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் முல்லைத்தீவு ஒட்டிசுட்டான் சிவன் ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்டிருந்தார். இதேவேளை இன்று காலை இறுதிப் போரில் உயிரிழந்த மக்கள் நினைவாக முள்ளிவாய்க்கால் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள முள்ளிவாய்க்கால் நினைவு தூபிக்கு சென்று போரில் உயிரிழந்த மக்களுக்காக மலர் தூவி அஞ்சலி செலுத்தியிருந்தார். தனக்கு ஆதரவளித்த அனைத்து மக்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் மக்கள் எதிர்பார்ப்பதை போன்று தம்மால் முடிந்த உதவிகளை மக்களுக்காக ஆற்றுவேன் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
2024ஆம் ஆண்டு பொது தேர்தலில் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக நான் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியில் வந்து இன்று அஞ்சலியை செலுத்திவிட்டு, எமது உறவுகளுக்கான அஞ்சலியை செலுத்திவிட்டு எனது பணிகளை தொடங்க இருக்கின்றேன். நிச்சயமாக எனது கொள்கைகளின்படி இந்த மக்களோடு சார்ந்த பணிகளை நான் தொடர்ந்து செய்வேன் என்பதை உறுதி கூறுகின்றேன். இந்த இடத்திலே எனது பணி தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்வதற்கு வாக்களித்த அனைத்து மக்களுக்கும், அதாவது முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா மாவட்ட மக்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் வீண் போகாத அளவில் என்னால் இயலக்கூடிய வகையில் உங்களுக்கான பணியை நான் ஆற்றுவேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வரலாற்றில் திருகோணமலை மாவட்டத்தில் இதுவரை எந்தவித நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்காத ஆதரவினை மக்கள் தமக்கு வழங்கியுள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி திருகோணமலை மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அருண் கேமச்சந்திர குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலை மாவட்டத்தில் தமது வெற்றியை கேக் வெட்டி கொண்டாடிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி வன்னி தேர்தல் தொகுதியில் 2 ஆசனங்களையும் ஏனைய தேர்தல் மாவட்டங்களில் அதிக ஆசனங்களையும் கைப்பற்றிய நிலையில் ஆதரவாளர்கள் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு நகரில் பட்டாசுகளை கொளுத்தி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
இதேவேளை திருகோணமலை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தி 2 ஆசனங்களை பெற்றதனால் குறித்த கட்சியின் ஆதரவாளர்கள் வெற்றி களிப்பில் ஈடுபட்டுள்ளனர். திருகோணமலை மாவட்டத்தினை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையிலாக தேர்தலில் வெற்றியீட்டிய தேசிய மக்கள் சக்தியின் அருண் ஹேமச்சந்திரா மற்றும் ரோஷான் அக்மிமன ஆகிய உறுப்பினர்கள் இன்று கேக் வெட்டி தமது வெற்றியினை பொதுமக்களுடன் பகிர்ந்து கொண்டனர். தொடர்ச்சியாக செய்தியாளர்களுக்கு கருத்து வெளியிட்ட தேசிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் அருண் ஹேமச்சந்திர மற்றும் ரொசான் ஆகியோர் தமக்காக வாக்களித்து தம்மை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பிய பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தனர். வரலாற்றில் திருகோணமலை மாவட்டத்தில் இதுவரை எந்தவித நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் வழங்காத ஆதரவினை மக்கள் தமக்கு வழங்கியுள்ளதாகவும், கடந்த கால நாடாளுமன்ற உறுப்பினர்களால் ஏமாற்றப்பட்ட மக்கள் தம்மை தெரிவு செய்துள்ள நிலையில் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமை தமக்கு உள்ளதாகவும் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார்.
மக்கள் எம் மீது வைத்திருக்கின்ற இந்த நம்பிக்கையை நாங்கள் கண்ணூடாக காண்டு கொள்ள கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த வேளையில் நாங்கள் இன்னொன்றை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதான் மக்கள் எம் மீது வைத்திருக்கின்ற இந்த நம்பிக்கைக்கு கடுகளவேனும் பாதகம் ஏற்படாதவாறு நாங்கள் நிச்சயமாக நடந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த நாட்டினை ஒரு வளமான நாடாகவும் அழகான வாழ்க்கையாகவும் நாங்கள் மாற்றிக்கொள்வதற்கு நாங்கள் அனைவரும் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இந்த வேளையிலே மீண்டும் ஒரு முறை மேலும் அத்துடன் நாங்கள் ஒரு விடயத்தை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அதாவது திருகோணமலை மக்கள் குறிப்பாக 38,000க்கும் அதிகமானோர் என் மீது நம்பிக்கை வைத்து இந்த விருப்ப வாக்கினை வழங்கியிருக்கின்றார்கள். அதாவது திருகோணமலை வரலாற்றிலே இதுவரையில் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் வழங்கியிருக்காத அந்த மக்கள் ஆணையினை எனக்கு வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயத்தை நானும் சரியாக புரிந்து கொண்டு மக்களது அந்த அபிலாஷைகளை நிறைவேற்றி நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இது நிச்சயமாக நாங்கள் பார்க்க வேண்டும். கடந்த காலங்களில் அரசியல்வாதிகளால் ஏமாற்றப்பட்ட மக்கள் ஒரு புதிய ஒரு அரசியல் மாற்றத்தினை எதிர்பார்த்து இந்த மக்கள் ஆணையினை எனக்கு வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வேளையிலே நான் அதனை சரிவர நான் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது அடைந்துள்ள பெருவெற்றியால் வரும் ஆபத்துகள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார். விகிதாசார பிரதிநிதித்துவ முறையின் கீழ் கட்சியொன்று 3/2 பெரும்பான்மையை பெற்றமை இதுவே முதல் தடவை எனவும் சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
විසින් කෙලින්ම.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற தேர்தலில் முன்னெப்போதும் இல்லாத வகையில் 3/2 பெரும்பான்மையை பெற்றுள்ளது. தேசிய மக்கள் சக்தி வடக்கு கிழக்கில் குறிப்பிடத்தக்க வெற்றிகளை பெற்றுள்ளதால் இலங்கையின் பல்வேறு சமூகங்களை ஐக்கியப்படுத்தும் தலைவராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விளங்குகின்றார். இந்த தேர்தல் வெற்றி மூலம் நிறைவேற்று அதிகார முறைமை நீக்குவேன் என்ற ஜனாதிபதியின் வாக்குறுதியும் விரைவில் நீக்குவதற்கு உதவியாக இருக்கும். ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்பட்ட பின்னர் நாடு சென்று கொண்டிருக்கின்ற பாதை குறித்து இலங்கையர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக அரசியல் கலாச்சாரத்தின் மாற்றம் குறித்து மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதற்கு சான்று இன்று அடைந்துள்ள வெற்றியே ஆகும். எனினும் பெருவெற்றிகளுடன் வரும் ஆபத்துக்கள் குறித்தும் ஜனாதிபதி எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும்.
சென்னையில் உள்நாட்டு விமான நிலையத்தில் இன்று ஒரே நாளில் 10 விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதால் பயணிகள் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். 10 ஏர் இந்திய எக்ஸ்பிரஸ் பயணிகள் விமானங்களை இவ்வாறு இடைநிறுத்தப்பட்டுள்ளன. முன்னறிவிப்பு இன்றி ஒரே நாளில் 10 விமானங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதால் முன்பதிவு செய்து பயணிக்க இருந்த பயணிகள் அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். அத்துடன் 10 விமானங்களும் நிர்வாக காரணங்களுக்காக இடைநிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
159 ஆசனங்களை கைப்பற்றி பாரிய வெற்றி பெற்ற தேசிய மக்கள் சக்தி தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி. வடக்கு கிழக்கில் 8 ஆசனங்களை பெற்றுக்கொண்ட தமிழரசு கட்சி. யாழில் சுமந்திரன் தோல்வி, ஸ்ரீதரன் வெற்றி. 65,000 விருப்பு வாக்கை பெற்ற சாணக்கியன், 5,000 வாக்குடன் நாடாளுமன்றம் செல்லும் செல்வம் அடைக்கலநாதன். அனுர அலையினால் தோல்வியடைந்த முன்னாள் அமைச்சர்கள் ரணில் மற்றும் மகிந்த அணிக்கு 8 ஆசனங்கள். அமெரிக்காவின் புதிய சுகாதார அமைச்சராக சர்ச்சைக்குரிய ராபர்ட் எஃப் கெனடி தெரிவு. டிரம்பின் செயற்பாட்டால் அதிர்ச்சியில் சுகாதாரத்துறை.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.